டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு சுவாமியும் அவரது சீடர்களும் ஒரு ஆற்றின் கரையோரமாக ஒரு கிராமத்திலிருந்து இன்னொரு கிராமத்திற்கு நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். சுவாமியின் முன்னால் இரண்டு சீடர்கள் நடந்து செல்கின்றார்கள். அவர்களுக்கு பின்னால் சுவாமி சென்று கொண்டிருக்கின்றார். சுவாமிக்கு பின்னால் இங்கு நான்கு ஐந்து சீடர்கள் வரிசையாக ஆற்றின் கரையோரத்திலே அவர்கள் நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நடந்து செல்லுகின்ற அந்த பாங்கை பார்க்கும் பொழுதே அவர்கள் தங்கள் கால்களில் ஏதாவது ஒரு உயிரினம் மிதிபட்டு இறந்து விடக்கூடாது என்று கவனமாக செல்வது பார்ப்பவர்களுக்கு புரிகின்றது. சுவாமியினது முகத்திலே ஒரு ஒளி வீசுகின்றது. சீடர்களின் கண்களிலும் அந்த ஒளி வீசுகின்றது. சுவாமியிடமிருந்து கற்றுக்கொள்ளுகின்ற அந்த பாடங்களினால் பெற்றுக்கொள்ளுகின்ற அந்த அறிவினால் அந்த சீடர்களின் கண்கள் ஒளி வீசிக்கொண்டிருக்கின்றன. அந்த சுவாமி தன்னுடைய சீடர்களுக்கு ஒரு முக்கியமான விடயத்தை கற்றுக் கொடுத்திருந்தார். எந்த ஒரு பெண்ணையும் நாங்கள் ஏறெடுத்து பார்க்கக்கூடாது. எந்த ஒரு பெண்ணையும் எங்களுடைய கைகளினால் நாங்கள் தொடக்கூடாது. நாங்கள் கடவுளை அடைவதற்கான வழியை மக்களுக்கு காட்டுவதற்காக படைக்கப்பட்டவர்கள். எனவே நாங்கள் பெண்கள் விடயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்கின்ற இந்த விடயத்தை தன்னுடைய சீடர்களுக்கு அடிக்கடி இந்த சுவாமி போதிப்பதுண்டு. சீடர்களும் கொஞ்சம் இளையவர்களாக இருந்தாலும் கூட, இளைஞர்களாக இருந்தாலும் கூட சுவாமி சொன்ன விடயத்தை பின்பற்றித்தான் வருகிறார்கள். இந்த ஆற்றின் கரையோரமாக இவர்கள் நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த ஆற்றிலே ஒரு இளம் பெண் குளித்து கொண்டிருப்பதை ஒரு சீடன் பார்க்கின்றான். சுவாமி அந்த பெண் குளித்துக் கொண்டிருப்பதை பார்த்தாரோ இல்லையோ தெரியவில்லை. இந்த சீடர்களில் ஒருவன் அந்த இளம் பெண் குளித்துக் கொண்டிருப்பதை பார்க்கின்றான். பார்த்த உடனே இவருக்கு, இந்த சீடனுக்கு சுவாமி சொன்ன வார்த்தைகள் ஞாபகம் வருகின்றன. உடனே தன்னுடைய பார்வையை மற்ற பக்கம் திருப்பிக் கொள்கின்றான். சிறிது தூரம் நடந்து சென்றதும் ஏனோ தெரியவில்லை, அந்த சீடனுக்கு மீண்டும் அந்த பெண்ணை பார்க்க வேண்டும் என்கின்ற எண்ணம் ஏற்படுகின்றது. மெதுவாக திரும்பி பார்க்கின்றான். அவன் திரும்பி பார்க்கின்ற கணத்திலே அந்த பெண் ஆற்றிலே மூழ்கி கொண்டிருக்கின்றாள். திடீரென ஆற்று வெள்ளம் அதிகரித்து அந்த பெண் ஆற்றிலே மூழ்கி கொண்டிருக்கின்றாள். அவளது கைகளினாலும் முகபாவனினாலும் தன்னை யாராவது காப்பாற்றுமாறு அவள் அழைப்பது இந்த சீடனுக்கு புரிகின்றது. இந்த நேரத்திலும் சுவாமி சொன்ன வார்த்தைகள் அவனுக்கு ஞாபகம் வருகின்றன. ஒரு பெண்ணை நாங்கள் ஏறெடுத்து பார்க்கக்கூடாது, ஒரு பெண்ணை நாங்கள் கைகளால் தொடக்கூடாது என்று.
இந்த வார்த்தைகள் ஞாபகம் வந்தாலும் அந்த சீடனால் அதற்கு மேல் பொறுக்க முடியவில்லை. ஓடி சென்று அந்த ஆற்றிலே குதித்து, அவன் நன்கு நீந்தக்கூடியவன், அந்த பெண்ணை காப்பாற்றி தன்னுடைய இரண்டு கைகளாலும் தூக்கி வந்து கரையிலே வளர்த்துகின்றார். வளர்த்திய பின்னர் அந்த பெண்ணை உற்று பார்க்கின்றார். அவள் உயிருடன் இருக்கின்றாள், தன்னைத்தானே கவனித்துக் கொள்ளும் நிலையிலே இருக்கின்றாள். எனவே அந்த சீடன் விறுவிறு என்று நடந்து சென்று அந்த வரிசையிலே சேர்ந்து கொள்கின்றான். சுவாமி முன்னே சென்று கொண்டிருக்கின்றார், இந்த சீடன் பின்னே உள்ள வரிசையிலே சேர்ந்து கொள்கின்றான். இந்த சீடனுக்கு இப்பொழுது ஒரு சந்தேகம், சுவாமி தான் அந்த பெண்ணை காப்பாற்றியதை பார்த்தாரா இல்லையா என்று தெரியவில்லை. சுவாமி தன்னுடைய முகத்திலே எந்த ஒரு மாற்றத்தையும் காட்டவில்லை, தன் பாட்டிலே சாந்தமான முகத்துடன் சென்று கொண்டிருக்கிறார். இப்பொழுது அவர்கள் செல்ல வேண்டிய இடத்தை அடைகிறார்கள். அது ஒரு ஆலயம். அந்த ஆலய சூழலிலே ஒரு மடத்திலே இவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். பலர் வருகிறார்கள், இவர்களை பார்ப்பதற்காக பலர் வருகிறார்கள். சுவாமி அந்த மடத்துக்கு வருவது ஏற்கனவே அந்த ஊர் மக்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். பலர் வருகிறார்கள், பல ஆலோசனைகள் கேட்கிறார்கள், சுவாமியிடம் பல அருளுரைகளை கேட்கிறார்கள். இவ்வாறாக பொழுது சாய்ந்து விட்டது. இப்பொழுது பொழுது சாய்ந்ததும் மக்கள் வருகின்ற அளவு குறைந்து விட்டது. இப்பொழுது சுவாமிக்கும் அவரது சீடர்களுக்கும் இந்த ஆலயத்தின் பரிபாலன சபையினரால் உணவு வழங்கப்படுகிறது. அவர்கள் எல்லோரும் உணவை உண்ட பின்னர், சுவாமிகள் உணவு உண்ட பின்னர் உடனடியாக உறங்குவது கிடையாது. அந்த மடத்தின் திண்ணையிலே அமர்ந்திருந்து ஆசுவாசமாக அமர்ந்திருக்கிறார்கள். இந்த நேரம் இந்த சுவாமி இந்த பெண்ணை ஆற்றுக்குள்ளே குதித்து பெண்ணை காப்பாற்றிய அந்த சீடனை பார்த்து அருகே வா என்று அழைக்கின்றார். அவனுக்கு புரிந்து விட்டது, இன்று நடந்த விடயம் சம்பந்தமாகத்தான் சுவாமி ஏதோ கேட்கப் போகின்றார் என்பது புரிந்து விட்டது. அவனை அருகே அழைத்ததும், எங்களது கொள்கை உனக்கு தெரியும் அல்லவா, நாங்கள் ஒரு பெண்ணை ஒரு நாளும் ஏறெடுத்து பார்க்கக்கூடாது, ஒரு பெண்ணை நாங்கள் எங்களுடைய கைகளால் தொடக்கூடாது, அவ்வாறான ஒரு கொள்கை எங்களுக்கு இருக்கிறது. அதனை நான் அடிக்கடி உங்களுக்கு ஞாபகமூட்டி வருகின்றேன். அவ்வாறு இருந்தும் நீ அந்த ஆற்றிலே மூழ்கிய அந்த பெண்ணை ஓடி சென்று ஆற்றுக்குள் குதித்து காப்பாற்றி இருக்கிறாய். அரைகுறை ஆடையுடன் இருந்த அவளை உன் கைகளால் தூக்கி இருக்கின்றாய். எங்களது கொள்கைக்கு முரணாக நீ நடந்து விட்டாய் என்று இந்த சுவாமி சொல்கிறார். இந்த சீடன் சற்று நேரம் அமைதியாக இருந்துவிட்டு இவ்வாறாக சுவாமிக்கு சொல்கின்றார். சுவாமி, அந்த பெண்ணை நான் ஆற்றிலே குதித்து காப்பாற்றியது தவறா, அல்லது அந்த பெண்ணை நான் கைகளால் தொட்டது தவறா என்பது எனக்கு புரியவில்லை. அந்த நேரத்திலே ஒரு உயிர் போக போகின்றது, அந்த உயிரை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்துடன் தான் நான் ஆற்றுக்குள்ளே குதித்து அந்த பெண்ணை காப்பாற்றினேன். ஆனால் ஒரு விடயம் சுவாமி, நான் அந்த பெண்ணை அந்த ஆற்றங்கரையிலே விட்டு விட்டு வந்ததுடன் அவளை பற்றி மறந்து விட்டேன். அவளை பற்றிய சிந்தனையே என்னிடம் இல்லை. ஆனால் நீங்கள் இத்தனை தூரம் இவ்வளவு நேரமும் அந்த பெண்ணை தூக்கி கொண்டு வந்திருக்கிறீர்கள், அவளை பற்றிய நினைவுகளுடன் தான் இருந்திருக்கிறீர்கள். நீங்கள் செய்தது தவறா, நான் செய்தது தவறா என்று அந்த சீடன் கேட்ட பொழுது சுவாமியால் பதில் சொல்ல முடியவில்லை. மௌனமாக அமர்ந்திருக்கின்றார்.
நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றோம். சில வேளைகளிலே ஒரு சிறு தவறை செய்பவர்கள் அல்லது ஒரு சிறு செயலை செய்பவர்கள் அந்த செயலை அல்லது அந்த தவறை அந்த கணமே மறந்து விடுவார்கள். ஆனால் அதை பார்க்கின்ற பலர் அந்த நினைவாகவே பல நாட்களாக அந்த சிந்தனையுடனேயே வாழுகிறார்கள். அவ்வாறான பழக்கமுடையவர்கள் எங்களிலும் மனிதர்களிலும் இருக்கிறார்கள். அவ்வாறாக நாங்கள் இருக்கக்கூடாது என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.